Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மணக்க மணக்க தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மசாலாலாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறுமே புதினா இலைகள், கொத்தமல்லி இலைகள், பச்சை மிளகாய் இதை பேஸ்ட்டாக அரைச்சி தான் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் பிரியாணி அரிசியோ அல்லது பாஸ்மதி ரைஸோ எதுவுமே எடுக்கலை. வீட்டில் இருக்கிற சாதாரண பொன்னி அரிசியை தான் பயன்படுத்தியிருக்கேன். வீட்டில் நம்ம சாதம்லாம் செய்கிறதுக்காக வச்சுருப்போம்ல, அந்த பொன்னி அரிசி தான் எடுத்து இந்த சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா இலைகளையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. புதினா இலையிலேயே நமக்கு காரத்தன்மை இருக்கும், அதனால் மிளகா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை அரைச்சி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் போல் கடல் பாசி, ஒரே ஒரு ஸ்டார் அனீஸும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை நீள்வாக்கில் எடுத்து கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் எடுத்திருக்கிற அளவுலாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ ரைஸுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு அரிசியை கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வரணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்ம கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சாதம் செய்கிறதுனால சாதம் நமக்கு வெள்ளையாக தான் இருக்கணும். அதனால நம்ம வெங்காயத்தை கண்ணாடி பதம் மட்டும் வதங்கி வரதளவு வதக்குனாலே போதும். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் ப்ளஸ் இந்த இஞ்சி பூண்டு விழுதும் தான் நமக்கு நல்ல வாசனையை கொடுக்க போகுது. அதனால 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அதையும் இது கூடவே சேர்த்து நம்ம ஆயில் பிரிஞ்சு வரதளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி புதினாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்ல வாசம் வரும். அந்த டயத்தில் தான் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். இப்போது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம்.
இந்த ஸ்டேஜில் நான் ஓவர் நைட் ஊற வச்ச பச்சை பட்டாணியை ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவு பட்டாணி இருக்கும். நீங்கள் நல்லா அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு தகுந்தாற் போல் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே இன்றைக்கி பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கேரட் பீன்ஸு கூட நம்ம சேர்த்து செய்யலாம். நான் அரை கிலோ ரைஸை ஒரு சின்ன டம்ளரில் 8 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். அதில் 2 டம்ளர் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் வந்துட்டு முதல் பால் அப்புறமா ரெண்டாவதாக அரைச்சி எடுக்கிற பால் ரெண்டையும் சேர்த்து தான் நான் 2 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பொன்னி அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். அதில் 8 டம்ளருங்கிறதுனால நான் 16 டம்ளர் அளவு தண்ணி எடுக்கணும். அதில் 2 டம்ளர் தேங்காய் பால் எடுத்துட்டேன். மீதி 14 டம்ளரையும் தண்ணியை நான் நல்லா இன்னொரு ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு அதை இப்போது சேர்த்துக்கிட்டேன். நம்ம இந்த வெங்காயம் இந்த பேஸ்டெல்லாம் வதக்கி வர கேப்பில் இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம தண்ணியும் சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தேங்காய் பால் சாதம் சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் இதுக்கு இந்த சாதத்துக்கு தயிர் சேர்க்க போகிறதில்ல, லெமன் தான் சேர்த்துருக்கேன். புளிப்புக்காக ஒரு அரை லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இதில் தக்காளி தயிர் எதுவுமே சேர்க்கலை, அதனால் புளிப்புக்காக நம்ம லெமன் மட்டும் சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்த உப்பை எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பாருங்கள். புளிப்பும் உப்பும் கம்மியாக இருந்ததுன்னா எது கம்மியாக இருக்கோ அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ரெண்டுமே கரெக்டாக இருந்தது. இப்போ நான் பொன்னி அரிசி அரை கிலோவை எடுத்து 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ நமக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால் சேர்த்த தண்ணி, அதோட சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சு சேர்த்துருக்கறனால பாருங்கள் இப்போவே நமக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு சாதம் ரெடி பண்ணி வரத்துக்கு லேட் ஆகும். இப்போது நம்ம ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்த அந்த பொன்னி அரிசியையும் எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போவும் புளிப்பு உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். எது கம்மியாக இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசி சேர்த்ததுக்கப்புறமா உப்போட சுவையும் புளிப்போட சுவையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
நான் சேர்த்துருந்த அளவு உப்பும் புளி உப்பும் கரெக்டாக இருந்தது. அதனால் நான் குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். 2 விசில் விட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே விசில் விட்டோம்னா நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ குக்கர் நல்லா தம்மெல்லாம் போயிட்டு சாதம் ரெடியாகி வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். நம்ம பயப்படவே தேவையில்லை. அடி பிடிச்சிக்குமோ அல்லது ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிச்சிக்கும் குலைவாக வருங்கிற பயம்லாம் இல்லை. நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இன்னும் ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். இதுக்கு பிரியாணி மசாலாவோ அல்லது வேறு எந்த மசாலாவுமே நம்ம இதுக்கு சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டு விழுது, புதினா கொத்தமல்லியோட விழுது மட்டுமே போதுமானது. Thank you.